இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மேக்கரை அடவி நாயனார் டேமை சுற்றி எடுத்த படங்களை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த டேமுக்கு போகக்கூடிய பாதையில் எடுத்த படங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த ரோடு தாங்க மேக்கரை ரோடு. இந்த ரோடு வழியாகவே போனால் அடவி நாயனார் டேமுக்கு போயிடலாம். இப்போது இந்த ரோட்டில் சில தமிழ் படங்களுடைய காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. டைரக்டர் ஹரி அவர்கள் இயக்கி சூர்யா சார் மற்றும் அசின் அவர்கள் இணைந்து நடித்த வேலுன்ற ஒரு சூப்பர் ஹிட் படத்தில் கோவக்கார கிளியே அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் சில காட்சிகள் வந்துட்டு இந்த ரோட்டில் தாங்க எடுத்திருப்பாங்க. அந்நியன்ற படத்தில் அண்டங்காக்கா கொண்டக்காரி அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் இந்த அடவி நாயனார் டேமுக்கு போகிற இந்த ரோட்டில் தாங்க சில காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.